ஒவ்வொரு இடத்துக்கும் நிறைய வரலாற்று சிறப்பு மிக்க கதைகள்லாம் இருக்கு. கொல்லங்குடி பத்தின ஒரு சில வரலாற்று சம்பந்தமான கதைகளை வந்து நம்ம லட்சுமணன் ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆஹ் கொல்லங்குடியை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
கொல்லங்குடி உருவான வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலு நாச்சியார் மருதுபாண்டை இல்லைன்னா அந்த கோயில இல்லை.
ஆ. ம்.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்துவடுகநாத தேவர் முதல் மன்னர் முத்துவடுகநாத தேவர் ஆங்கிலேயர் வந்து காளையார் கோயில் ஆலயத்துக்குள்ள துப்பாக்கியால சுட்டுற உள்ள மன்னர் இறந்துறார்.
ம். ம். ம்.
முத்துவடுகநாத தேவருக்கு வந்து இரண்டு மனைவி.
ம்.
முதல் மனைவி வேலுநாச்சியார், இரண்டாவது மனைவி கெவுரு நாச்சியார்.
ம். ம்.
முத்துவடுகநாத தேவர் ஆலயத்துக்குள்ள இறந்த செய்தி இரண்டாவது மனைவி கவுரு நாச்சியாருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம். ம்.
அவங்க வந்து ஆலயத்துக்குள்ள பாக்குறாங்க, கணவர் இறந்து கிடக்காங்க.
ம். ம்.
அந்த அதிர்ச்சியிலே அந்த கவுரு நாச்சியார் அப்பவே இறந்துறாங்க ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல.
ம். ம்.
அப்ப இவங்க இரண்டு பேர் இறந்த செய்தி வேலு நாச்சியாருக்கும் மருதுபாண்டியருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஆ. ம்.
அவங்க வந்து ஆலயத்துக்குள்ள பாக்குறாங்க, இரண்டு பேருமே இறந்து கிடக்காங்க.
ம்.
கதறி அழுதுட்டு தூக்கி கொண்டு போய் உடல் அடக்கம் நல்லடக்கம் பண்றாங்க.
ம். ம்.
மருதுபாண்டியர் வேலு நாச்சியாரும் சேர்ந்து கவுரு நாச்சியாரையும் முத்துவடு நாச்சியாரையும் அடக்கம் பண்றாங்க.
ம். ம்.
அடக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கல ஆங்கிலேயர் என்ன பண்ற, மருதுபாண்டியரை வேலு நாச்சியாரையும் பிடிக்கிறதுக்கு அந்த சுடுகாட்டை ரவுண்ட் அப் பண்ணிடுற.
ம். ம்.
மருதுபாண்டியர் வேலு நாச்சியார் என்ன, மருதுபாண்டியர் வேலு நாச்சியார் உடல் அடக்கம் நல்லடக்கம் பண்ணிட்டு சுரங்கப்பாதை வழியா காட்டுக்குள்ள குதிரையில தப்பிக்கிறாங்க.
ம். ம்.
அன்றைக்குள்ள காலகட்டம் மதுரைக்கும் காளையார் கோயிலுக்கும் சுரங்கப்பாதை.
ஆ.
சுரங்கப்பாதை வழியா மருதுபாண்டியர் வேலு நாச்சியார் குதிரையில போய்கிட்டு இருக்கையிலே பின்னாடி ஆங்கிலேயர் விரட்டி போற வேலு நாச்சியார் மருதுபாண்டியை பிடிக்கிறதுக்கு குதிரை இல்லை.
ம்.
அப்ப வேலு நாச்சியார் மருதுபாண்டியர் குதிரையில போய்கிட்டு இருக்கையிலே உடையாளுங்கிற ஒரு பதினெட்டு வயசு பெண் ஆடு மாடு மேய்க்குது.
ம்.
இந்த பொண்ணை கடந்து வேலு நாச்சியார் மருதுபாண்டியர் குதிரையில போய்கிட்டு இருக்கையிலே வேலு நாச்சியார் அம்மா சொல்றாளா, அந்த உடையாளுங்கிற பெண்ணை பார்த்து, எங்களை ஆங்கிலேயர் விரட்டி வர காட்டி கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கையிலே ஒரு புதர் பக்கம் மறைஞ்சிடறாங்க வேலு நாச்சியார் மருதுபாண்டியர்.
ம். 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 ம்.
ஆங்கிலேயர் போய் அந்த உடையாளுங்கிற பெண்ணுக்கிட்ட மருதுபாண்டியர் வேலு நாச்சியார் வந்தாலும் எங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
அந்த பொண்ணு என்ன சொல்லுது, எனக்கு தெரியும், நான் அரசியை காட்டி கொடுக்க மாட்டேன்.
ஆ.
ஆங்கிலேயர் என்ன பண்றா, கோவப்பட்டு அந்த பொண்ணோடைய வலது கையை வெட்டி விட்டுறேன்.
ம். ஆ.
வலது கையை வெட்டி விட்டுட்டு மீண்டும் கேட்கிறேன், உனக்கு தெரியும் வேலு நாச்சியார் மருதுபாண்டியர் எங்கன்னு.
ஆ. ம்.
அந்த பொண்ணு என்ன சொல்லுது, என்னுடைய கழுத்தை வெட்டினாலும் சரி என்னுடைய உடம்பை வெட்டினாலும் சரி நான் அரசியை காட்டி கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஆங்கிலேயர் என்ன பண்றா, கோவப்பட்டு அந்த பொண்ணோடைய நாக்கை நீட்ட சொல்லி நாக்கை பிடிச்சி நாக்கை அறுத்து விட்டுறேன்.
ம். ம்.
இன்னைக்கு அந்த கோயில்ல போய் பார்த்தீங்கன்னா இவ்வளவு உயரத்துல அந்த சாமி இருக்கு, நாக்கு தொங்குன மணிக்கு அந்த சாமி இருக்கும்.
ம். ம்.
அப்ப நாக்கை அறுத்து விட்டுட்டு ஆங்கிலேயர் என்ன பண்ற, வந்த பாதையிலே திரும்பிடுறேன்.
ம்.
மறுபடியும் வேலுநாச்சியார் மருதுபாண்டியன் திரும்பி வராங்க. அந்த பொண்ணு மயக்க நிலையில கிடக்கு, நாக்கு துடிச்சு போய் கிடக்கு, ரத்தம் உறைஞ்சு போய் கிடக்கு.
ம்.
யாருமா அந்த வேலையை செஞ்சேன்னு தூக்கி பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கு நாக்கு வெட்டுப்பட்டதுனால பேச முடியல.
ம்.
அன்றைக்கு காலகட்டம் ஏற்றெழுத்து இந்த ஒரு கையால மணல்ல எழுதி போட்டுச்சான், உங்களை காட்டி கொடுக்கலையே ஆங்கிலேயர் நாக்கு அறுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
எழுதுன மணிக்கு அந்த பொண்ணு இறந்து போச்சு.
ம்.
அப்பவே வேலுநாச்சியார் மருதுபாண்டியன் சேர்ந்து குழியை தோண்டி அடக்கம் பண்ணிட்டு புயலே வரையிலே வணங்கிட்டு போறாங்க.
ம்.
அதான் வெட்டு உடையார் காளி.
ம்.
ஏன் வெட்டு உடையார் காளின்னா நாக்கும் கையும் வெட்டுப்பட்டதுனால வெட்டு, அதுக்கு பேர் உடையார்.
ம். ம். ம்.
இறந்ததுக்கு பின்னாடி காளியா உருமாச்சு.
ம்.
அதான் வெட்டு உடையார் உருவான வரலாறு.
ம். ம்.
இப்போ அது ஆனால் காலப்போக்கில் காசு வெட்டி போடுறது, ஒருத்தரை பழி சுமத்தணும்னா காசு வெட்டி போடுறது, ஒன்று விடணும்னா எலுமிச்சை மாலை அப்படிங்கிறது காலப்போக்கில் ஊழா உருவாக்கிட்டது.
ம். ஆ. ஆ.
காசு வெட்டி போடுறதுனால வெட்டுடையார் காளி அல்ல.
ஆ.
மருதுபாண்டிய வேலுநாச்சியார் இல்லைன்னா அந்த கோயிலே இல்லை.
ம்.
ஆனால் முதல் முதல் வேலுநாச்சியார் கொல்லங்குடி கோயிலுக்கு உண்டியல் ஒன்று வச்சு அதுக்கு வைர தாலியா காணிக்கையா உண்டியல் ஓடிச்சான்.
ம். ம்.
இன்னைக்கு அந்த வைரத்தாலி இருக்கு.
இன்னைக்கு இன்னைக்கு இருக்கு.
இன்னைக்கு இருக்கு.
சரி, சரி. பரவாயில்லைங்க. ரொம்ப நல்ல தகவலை சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த வரலாறு தெரியாம கொல்லங்குடி காளி போய் காசு வெட்டி போட்டு வந்துடுறாங்க.
ம். அதுவும் தவறுதான, அதெல்லாம் தவறுதான செயல்.
ஆ. ஆ.
வெட்டுடையார் காளிங்கிற நாக்கும் கையும் வெட்டுப்பட்டல வெட்டு, அதுக்கு பேர் உடையார்.
ம். ம்.
இறந்ததுக்கு பின்னாடி காளியா ஒரு மாதிரி, அதான் வெட்டு உடையார் காளி.
ம்.
அது உருமாறினதா நாட்டுங்கோட்டை கண்ணத்தாள், நாட்டுங்கோட்டை கண்ணத்தாள் உருமாறினதா பாகநேரி புல்லாத்தாள்.
ம். ம்.
இப்படி அக்கா தங்கச்சி ஏழு பேர் சிறப்பு.
ஆ.
முதல் முதல்ல கொல்லங்குடி கோயிலில் வேலு நாச்சியார் கட்டி வைரத்தாலியா காணிக்கையா உண்டியல் ஓடிச்சார்.
ம். ம்.
இதான் வெட்டுடையார் உருவான வரலாறு.
ஆ.
சரிதான்ல?
ரொம்ப நன்றிங்கய்யா. நிறைய தகவல்களை சொன்னீங்க.